அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். உமக்கு கட்டளையிடப்பட்டதை தயவு தாட்சண்யமின்றி எடுத்துரைப்பீராக. திருக்குர்ஆன் அல் ஹிஜ்ர் பதினைந்தாவது அத்தியாயம் தொன்னூற்று நான்காவது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்கத்தை எடுத்துச் சொல்லக்கூடியவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்க மாண்புகளை இவ்வசனம் மிக தெளிவாக எடுத்து கூறுகின்றது. மார்க்கத்தை சொல்பவர்கள் மென்மையை கடைபிடிக்கிறோம் என்ற பெயரால் சில வளைந்து கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். அதாவது எதை செய்ய வேண்டும் என்று மார்க்கம் சொல்லுகிறதோ அதை உறுதியாக சொல்லுவதில்லை. எதை செய்யக்கூடாது என்று மார்க்கம் தடுத்திருக்கிறதோ அதை உறுதியாக தடுப்பதில்லை. காரணம், நாங்கள் மென்மை போக்கை கடைபிடிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். மென்மை போக்கை கடைபிடிப்பது வேறு, மார்க்கத்தில் உள்ளதை உள்ளபடி சொல்லுவது வேறு. இரண்டிற்கும் மத்தியில் உள்ள வேறுபாட்டை புரிந்து கொண்டு அவர்கள் அழைப்பு பணியில் ஈடுபட வேண்டுமே தவிர தவறான புரிதல்களோடு மார்க்கத்தை எடுத்துச் சொல்ல புறப்பட்டால் அதில் நிறைந்த பயன் இருக்காது என்பது இவ்வசனம் நமக்கு சொல்லக்கூடிய பாடம். அல்லாஹ் சொல்லுவதை அப்படியே எடுத்துச் சொல்வதுதான் நம்முடைய, ஏன் நபிமார்களுக்கே அதுதான் வேலையாக கொடுக்கப்பட்டது. இதில் வளைந்து கொடுத்தல் என்பதற்கு அறவே அனுமதி கிடையாது. புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.